அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியம் நாளுக்கு நாள் உச்சமடைந்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகளை விதிப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டாலும் கூட ஒரு சில நாடுகளை தவிர ஏனைய நாடுகள் இன்னமும் முழுமையான தடைகளை அறிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமான ஒரு தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் காசாவில் நடத்தியிருக்கின்றார்கள். இந்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பாடசாலையை இலக்கு வைத்து, அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மிக கொடூரமான விடயம் பதினாறு குழந்தைகள் உட்பட முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் இந்த இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அதிகாலையில் ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், காசாவுக்குள் தடை செய்யப்பட்ட எரிகுண்டுகளை ஒரு இடத்தில் குண்டை போட்டால் அந்த இடம் பற்றி எரியக்கூடிய நச்சு ஆயுதங்களை, மோசமான ஆயுதங்களை எல்லாம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அங்கு பயன்படுத்துகின்றார்கள் என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் தெரிவித்து வருகின்றோம். இந்த நிலையில் தான் நேற்றைய தினத்திலும் காசாவின் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அந்த கட்டிடம் இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த பாடசாலை பற்றி எரிந்திருக்கின்றது. மக்கள் துடி துடித்து எரிந்து எரித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினாறு குழந்தைகள் உட்பட கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு படைகள் உலகம் முழுவதும் இஸ்ரேல் இந்த கொடூரமான இன அழிப்பு போரை நிறுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்தாலும் கூட ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கான ஆக்கபூர்வமான அழுத்தம் உலகின் பலமிக்க நாடுகளிலிருந்து இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் இந்த சியோனிச கும்பலினுடைய படுகொலை இடம்பெயர்ந்த பாடசாலையில் மிக மோசமாக நடத்தப்பட்டு மக்கள் எரித்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இயங்கும் இஸ்ரேலிய வணிகங்களுடன் அனைத்து வணிகங்களுடனான வர்த்தகத்தை தடை செய்வதற்கான மசோதாவை அயர்லாந்து அறிமுகப்படுத்தும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இவ்வாறான நடவடிக்கையை அமுல்படுத்தும் முதல் ஐரோப்பிய நாடாக இது இருக்கும் என்பதையும் பைனான்ஸ் டைம்ஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற பல நாடுகள் பல்வேறுபட்ட கண்டனங்களையும் தடைகளையும் விதிக்கப் போவதாக பேசிக்கொண்டாலும் கூட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில், அதாவது அடாத்தாக பாலஸ்தீன நிலங்களில் குடியேறி தற்போது பாலஸ்தீனர்களையே தாக்கத் தொடங்கி இருக்கின்றார்கள். வந்தேறு குடிகளான இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த பூமியில் வந்து குடியேற்றவாசிகள் குடியேறிக்கொண்டு அங்கே தாயகமாக கொண்ட பாலஸ்தீனர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய வர்த்தக நிறுவனங்களுடன் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஒரு வர்த்தக தடையை அறிவித்திருக்கின்றது அயர்லாந்து. நிச்சயமாக இந்த ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் மிகப்பெரிய இஸ்ரேலியர் இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மனித உரிமைகள் மீறல்கள், இன அழிப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் கூட இந்த அளவுக்கு குரல் கொடுக்காத அளவுக்கு உண்மையில் ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் நடவடிக்கைகளை எடுத்து வரும் சூழ்நிலையில் தான் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய வணிகங்களுடனான ஒரு வர்த்தக தடையை அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஜூன் மாதத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய ஐநா மாநாட்டிலே, குறிப்பாக பாலஸ்தீன மாநாட்டிலே பாலஸ்தீன தனித்தாயகம் அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தி பரவலாக வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே பிரான்ஸ், கனடா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இந்த அறிவிப்பை வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான நாடுகள் பாலஸ்தீனர்களுடைய தனித்தாயகத்தை, பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அடுத்த மாதம் ஜூன் மாதத்தில் இந்த மாநாடு நியூயார்க்கில் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் மேற்கு கரை குடியேற்றங்களையும் ஜோர்டான் பள்ளத்தாக்கையும் ஒரு தலை பட்சமாக இணைத்துக் கொள்வதாக இஸ்ரேல் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். பாலஸ்தீனர்கள் அவர்கள் வாழக்கூடிய பிரதேசங்களில் அந்த மக்கள் வாழ்ந்த தாயக பிரதேசத்தை அவர்களுடைய தனிநாடு என்று அறிவிக்கும் பொழுது மேற்கு கரை குடியேற்றங்களையும் ஜோர்டான் பள்ளத்தாக்கையும் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளை எல்லாம் இணைத்துக் கொள்வதன் ஊடாக அவர்களை சட்ட ரீதியான குடியேற்றங்களாக மாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் செய்வார்கள் என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய எச்சரிக்கைகள் இவ்வளவு தூரம் செல்வதற்கு இந்த ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல்களை எழுப்பினாலும் தடைகளை அறிவித்தாலும் கூட இன்னமும் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அழுத்தம் போதவில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருபத்தி ஏழு நாடுகள் அங்கே அங்கம் வகிக்கின்றார்கள். இன்னமும் அதில் சில நாடுகள் இஸ்ரேலுடன் வர்த்தக உறவுகளையும் அனைத்து உறவுகளையும் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலை குற்றச்சாட்டிலிருந்து இஸ்ரேலை காப்பாற்றுவதற்குரிய பின்கதவு நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் பிரான்ஸ் இங்கிலாந்தினுடைய அறிவிப்பின் பின்னர் மேற்கு கரை குடியேற்றங்கள் ஜோர்டான் பள்ளத்தாக்கை தாம் இணைத்துக் கொள்வதாக இஸ்ரேல் அகங்காரமாக எதேச்சதிகாரமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு பிரான்ஸ், இங்கிலாந்து, பாலஸ்தீன தாயகத்தை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் எவ்வாறு எதிர்வினையாற்றப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து நேற்றைய தினம் ஒரு ஹமாஸ் தரப்பினரால் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு தாக்குதல் காசாவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பிலான காட்சிகளை மல்கஸ்வாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது மிகப்பெரிய அளவில் வெடிமருந்துகளை இணைத்து அதனுடைய தொழில்நுட்ப கருவிகளை எல்லாம் இணைத்து கொண்டு அவர்கள் கன்னி வெடி தாக்குதலைப் போல ஒரு மிகப்பெரிய குழியில் கன்னி வெடியை புதைத்து வைக்கின்றார்கள். பின்னர் தூர இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கவச வாகனங்கள், வா ட்ரக் வண்டிகள், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வாகன தொடரணி அங்கே வரும் பொழுது அவர்கள் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் தூர இருந்து அந்த கன்னி வெடியை வெடிக்க வைக்கின்றார்கள். அப்போது அந்த இடத்திற்கு வந்த இஸ்ரேலிய வாகனங்கள் எல்லாம் வெடித்து சிதறி சுக்குநூறாகக்கூடிய காட்சிகளை அவர்கள் ஒளிபரப்பியிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு வாகனங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வாகனத்தில் குறைந்தபட்சம் ஐந்து பேர் சென்றிருந்தால் கூட பதினைந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் இஸ்ரேல் இராணுவம் எப்போதும் தங்களுக்கு நடக்கக்கூடிய தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், அதிலும் சிறிய காயமடைந்திருக்கின்றார்கள் என்று தொடர்ச்சியான தங்களுடைய இழப்புகள் குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டு வருவதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மெர்காவா டேங்கிகள் தகர்க்கப்பட்டாலும், கவச வாகனங்கள் தகர்க்கப்பட்டாலும், அங்கு குண்டுவெடிப்பில் இஸ்ரேல் உடைய இராணுவத்தினர் சிக்கிக் கொண்டாலும் கூட ஒருவர் இருவர் கொல்லப்பட்டதை தவிர வேறெந்த தகவலையும் இஸ்ரேல் வெளியிடுவதில்லை. ஆனால் குறைந்தபட்சம் மூன்று வாகனங்கள் அல்லது நான்கு வாகனங்கள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளை அல்கசாம் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த கன்னிவெடி தாக்குதல் குறிப்பாக காசாவுக்குள் உள்ளே செல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய பொறி அங்கே காத்திருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினர் மிக பெருமளவிலான பகுதிகளை காசாவுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாலும் கூட இனி நடக்கக்கூடிய யுத்தம் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஒரு சிக்கலான யுத்தமாகத்தான் மாறி இருக்கின்றது என்பதை இந்த சம்பவங்கள் தெளிவாக காட்டுகின்றன. அடுத்து மத்திய கிழக்கு மற்றும் இஸ்ரேல் தொடர்பான விவகாரங்களை கையாளக்கூடிய எரிக் டிரேஜர் மற்றும் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கான இயக்குனர் மெரவ் செரன் உட்பட பல இஸ்ரேலிய ஆதரவு மிக்க அதிகாரிகளை அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக நீக்கியுள்ளார். ஏற்கனவே இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலை எடுப்பவர்கள், இஸ்ரேல் என்ன படுகொலை செய்தாலும் அதை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் அமெரிக்க அரசாங்கத்திற்குள் குவிந்திருக்கின்றார்கள். அதிகமாக சொல்லப்போனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட ஒரு இஸ்ரேலிய ஆதரவாளராகத்தான் தன்னை காட்டிக்கொள்கின்றார். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய போக்கில், வெள்ளை மாளிகையினுடைய போக்கில், அமெரிக்காவினுடைய போக்கில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றதா என்ற ஒரு கேள்விக்குறிதான். மாற்றம் ஏற்பட்டு விட்டது என்று நாங்கள் உறுதிப்படுத்த முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவை நம்ப முடியாது. இஸ்ரேலை எவ்வாறு நம்ப முடியாதோ அதே போல் அமெரிக்காவை நம்ப முடியாது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் பேசும் பேச்சை நம்ப முடியாது. இருந்தபோதிலும் மத்திய கிழக்கு மற்றும் இஸ்ரேல் தொடர்பான விவகாரங்களை கையாளக்கூடிய பாதுகாப்பு கவுன்சில் அதிகாரிகளை நீக்கியிருக்கின்றார்கள். அதிலும் இந்த இரண்டு முக்கியமான அதிகாரிகள் எரிக் டிரேஜர் மற்றும் இன்னொரு மெர்வ் ஷெரன் என்பவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான தீவிரமான நிலைப்பாடுடையவர்கள் என சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகள், அறிக்கைகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்கள் இஸ்ரேலுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களில் அவர்களினுடைய ஈடுபாடுகளை கருத்தில் கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் அமெரிக்காவினுடைய அரசு துறைக்குள் இருந்து வெளியே தூக்கி வீசப்படுகின்றார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அவ்வாறு வீசப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையிலான பிளவு ஒன்று அதிகரிக்கின்றதா, அல்லது இரண்டு நாடுகளும் இணைந்து கொண்டு அனைவரையும் முட்டாளாக்குவதற்காக தங்களுக்குள் ஒரு மோதல் இருப்பதைப் போல காசா படுகொலைகளை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக இதற்கான பதில்களை காலம் வழங்கியேதான் தீரப்போகின்றது. அடுத்து நேற்றைய தினமும் இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது மீண்டும் ஒரு கேப்பசோனிக் ஏவுகணை தாக்குதலை ஹவுதிப்படை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கேப்பசோனிக் ஏவுகணை வெற்றிகரமாக தாக்கியிருப்பதாக கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கின்றார். கடந்த இருபத்தி நா நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஐந்தாவது ஏவுகணை தாக்குதலை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. கவுதி படையினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்படுவதும் மக்கள் அவசரமாக பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு செல்வதுமாக இஸ்ரேலுக்கும் இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஒவ்வொரு முறையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் இடைமறிப்பதாக கூறினாலும் கூட கவுதிகளின் ஏவுகணைகள் ஏவப்பட்டவுடன் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய பதற்றம், அது இடைமறிப்பு இடைமறிப்புக்கு அப்பால் ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களை மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தில் கவுதிகள் வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் ஒரு ஏவுகணை ஏற்கனவே பென்குரியன் விமான நிலையத்திலும் வீழ்த்தி வெடிக்க வைத்து காட்டியிருந்தார்கள். இது இஸ்ரேலியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் பென்குரியன் விமான நிலையமும் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்கப் போகின்றதா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று முன்தினம் ரஷ்யா உக்ரைனுக்குள் ஒரு மிக கொடூரமான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இருநூற்றி நாற்பத்தி எட்டு ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு உக்ரைனின் தலைநகரம் கீவ் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகள் தாக்கப்பட்டன. பதினான்கு பேர் பொதுமக்கள், சிவிலியன்கள் கொல்லப்பட்டார்கள். நாற்பது பேர் வரை காயப்படுத்தப்பட்டார்கள். எதற்காக இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது, ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துமாறு அனைவரும் கோரிக்கை விடுக்கும் பொழுது, எதற்காக இந்த ஒரு மூர்க்கமான தாக்குதல் ரஷ்யா நடத்தியிருந்தார்கள் என்பது பலருக்கு கேள்வியாக இருந்தது. அதற்குரிய பதில் தற்போது கிடைத்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அண்மைய சில நாட்களுக்கு முன்பாக ரஷ்யா உக்ரைன் படைகள் ஏற்கனவே கைப்பற்றி பின்னர் ரஷ்யா தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்தார்கள். அந்த குரோக்ஸ் பிராந்தியத்துக்கு ஹெலிகாப்டர் ஊடாக பயணம் செய்திருந்தார். அவருடைய உலங்கு வானூர்தி ரஷ்யாவின் மாஸ்கோவிலிருந்து குரோக்ஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது குரோக்ஸ் பிராந்தியத்தை அண்மித்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை ரஷ்ய அதிபர் புடினின் உடைய ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து உக்ரைன் நடத்தி இருக்கின்றார்கள்.
சண்டை ஏற்கனவே தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. புடின் செல்லக்கூடிய ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து உக்ரைனிய படை பல ட்ரோன்களை ஏவியிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு பிரிவினர் அந்த ட்ரோன்களை எல்லாம் சுட்டு வீழ்த்திவிட்டு புடினை பாதுகாப்பாக அழைத்து சென்றார்கள். எனவே புடினை குறிவைத்து புடினை கொலை செய்யும் அளவுக்கு உக்ரைன் தாக்குதலை நடத்த துணிந்து விட்டார்களா, தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்களா என்ற கேள்விகள் எழுந்திருக்கும் சூழ்நிலையில்தான் மயிரிழையில் புடின் உயிர் தப்பியிருக்கின்றார். அவர்களுடைய வான் பாதுகாப்பு பிரிவினர் கடுமையான முயற்சிகளின் காரணமாக ஹெலிகாப்டரை நோக்கி ஏவப்பட்ட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் புடினையே நீ குறிவைக்கின்றாயா, புடின் மீது தாக்குதல் நடத்துகின்றாயா என்பதை கேட்பதைப் போலத்தான் அடுத்த நாளில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நகரங்களில் இவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக நாங்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சு, அவருடைய கொள்கை, எந்த விதமான ஒரு நிலைப்பாடு மற்ற தன்மை, இவற்றின் காரணமாக பல்வேறுபட்ட நாடுகள் அமெரிக்க அதிபர் தொடர்பில் விசனமடைந்துள்ளார்கள். குறிப்பாக கனடா குறித்து இவர் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைப்போம், கனடாவை மீது வரிகள் விதிப்போம், கனடாவை நாங்கள் ஆட்சி செய்வோம் என்றெல்லாம் பல வெறுப்பேற்றும் விடயங்களை தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கும் காரணத்தினால் புதிய பிரதமராக கனடாவில் மார்க் கார்னி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ட்ரம்ப் விவகாரத்தில் அவர்கள் மிக இறுக்கமான கொள்கையைத்தான் கடைபிடித்து வருகின்றார்கள். ட்ரம்பினுடைய அராவடித்தனங்கள், அட்டூழியங்களுக்கு நாங்கள் அடிபணியப் போவதில்லை, கனடா மீது அமெரிக்கா விதிக்கும் எந்த வரி விதிப்புக்கு நாங்களும் பதிலடி கொடுப்போம் என்பதை அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய பேச்சு காரணமாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு சதவீதம், ஒன்றல்ல இரண்டல்ல, நாற்பத்தி இரண்டு சதவீதம் குறைவடைந்திருப்பதாகவும், குறிப்பாக அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய பயணிகள் எல்லாம் கனடாவுக்குள்ளே சுற்றுலா செல்லுதல் அல்லது வேறு நாடுகளை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக கனேடிய சுற்றுலா பயணிகளால் அமெரிக்காவுக்கு கிடைக்கும் பல பில்லியன் டாலர் பெறுமதியான பணம் புழக்கமும் இல்லாது சென்றிருக்கின்றது. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அமெரிக்காவை மேலே கொண்டு செல்கின்றதோ இல்லையோ, மிகப்பெரிய அளவிலான சிக்கலுக்குள் கொண்டு செல்லப் போகின்றது என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனேடியர்களினுடைய புறக்கணிப்பு அமெரிக்கா வர்த்தகத்திலும் உல்லாச பயணத்துறையிலும் மீண்டும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என அமெரிக்க பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.